மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
JVP வன்முறை வரலாற்றை மக்கள் இன்னும் மறக்கவில்லை என்கின்றார் பிரசன்ன ரணதுங்க. 13ஐ முழுமையாக கொண்டுவர சஜித் பச்சை கொடி. காணி போலீஸ் அதிகாரமா, பின்னர் பார்த்துக் கொள்வோம் என்கின்றது ரணில் தேர்தல் விஞ்ஞாபனம். ரணிலின் ஊதுகுழலாக செயல்படும் மத்திய வங்கி ஆளுநர். IMF பெற்ற கடனை இலங்கை சரியாக பயன்படுத்தவில்லையா எச்சரிக்கும் அமெரிக்க புலனாய்வு பத்திரிகை. அன்று ஹீரோ இன்று சீரோ, பொன்சேகா திரும்பியும் பார்க்காத சிங்கள மக்கள். அதிரடியாக பதவி நீக்கப்பட்டாரா பாலித ரங்கே பண்டார? தென்னிலங்கையில் திடீர் திருப்பம். ஜனாதிபதி தேர்தல் கடமைகளுக்காக 54,000 போலீஸ் பணியில்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
JVPயின் வன்முறை வரலாறுகளை மக்கள் இன்றும் மறக்கவில்லை என்று அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் பொருளாதார நெருக்கடியின் போது நிபந்தனையின்றி நாட்டை ஏற்பவருக்கு ஆதரவளிக்க தீர்மானித்தோம். ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் அதற்காக முன்வரவில்லை. அப்போதுதான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தெரிவு செய்தோம். தனது திட்டங்களுக்கு ஆதரவளிப்பதாக இருந்தால் ஏற்றுக்கொள்வதாக சொன்னார். அவர் ஏற்றுக்கொண்ட பொறுப்பை சரியாக செய்து முடித்தார். கடந்த 2 வருடங்களில் மக்கள் கஷ்டங்களை போக்க அவர் செய்த அர்ப்பணிப்புகளை கண்டதாலேயே மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க வந்தோம். அதனால் சிலர் ஐக்கிய தேசிய கட்சியில் நாம் இணைந்து கொண்டதாக போலி பிரச்சாரம் செய்கின்றார்கள். ஆனால் நாட்டுக்கு தேவையான புதிய அரசியல் கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டும் என்பதாலேயே ஜனாதிபதியுடன் இருக்கின்றோம். வாய்ச்சொல்லில் வெட்டி வீழ்த்தும் தலைவர்கள் பலர் இருக்கின்றார்கள். ஆனால் செயல் வீரராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டுமே உள்ளார். JVPயின் வன்முறை வரலாறுகளை மக்கள் இன்றும் மறக்கவில்லை. 2022 அனுரகுமாராவின் தலைமையில் அதை செய்ய முற்பட்டனர். அது நடக்கவில்லை. சஜித் பிரேமதாச என்று சொன்னதை நாளை மறந்து விடுவார். அவ்வாறான தலைவர்கள் இந்த நாட்டுக்கு தேவையா என்பதை மக்களே தீர்மானிக்க வேண்டும் என்றார். புதிய அரசமைப்பு இயற்றப்படும் வரை 13வது திருத்தம் உட்பட தற்போதைய அரசமைப்பு முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசமைப்பின் பிரகாரம் மாகாணங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை ஜனாதிபதி ஒருதலைபட்சமாக மீளப்பெறுவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசு ஆதரவுடன் மக்கள் தொகை மாற்றங்கள் செய்யப்பட்டதாக கொள்கை தொடர்ந்து கடைபிடிக்கப்படும் எனவும் பாதுகாப்பு தேவைகளுக்கு தேவையற்ற அனைத்து நிலங்களும் தாமதமின்றி அவற்றின் உரிமையாளர்களுக்கு மீள கையளிக்கப்படும். வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல், அனைத்து பிரஜைகளையும் வலுப்படுத்துதல், அரசு துறையை மேம்படுத்துதல், வாழ்க்கை தரத்தை பாதுகாத்தல், தேசிய பாதுகாப்பு என பல தலைப்புகளின் கீழ் உறுதிமொழிகள் வழங்கப்பட்டுள்ளன. ஜனநாயகம் மற்றும் நல்லிணக்கத்தை வலுப்படுத்துதல் எனும் தலைப்பின் கீழ் வழங்கப்பட்டுள்ள உறுதிமொழிகள் வருமாறு: இலங்கையின் தற்போதைய அரசமைப்பின் கீழ் தேவையான முறையில் முன்மொழி கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவோம். பிரதிநிதிகளை தெரிவு செய்யும் போது அனைத்து நிறுவனங்களிலும் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கு சட்டத்தை உருவாக்குவோம். மத தலைவர்கள், நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் சமூக உறுப்பினர்கள் ஆகியோரிடமிருந்து முறையாக கருத்துக்களை பெற்று தற்போதைய அரசியலமைப்பை மாற்றி புதிய அரசியலமைப்பை உருவாக்க ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் கூட்டணி அர்ப்பணிப்புடன் உள்ளது. மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரத்தை பகிர்வது தொடர்பில் முடிவெடுப்பதற்குரிய பொறுப்பு புதிய நாடாளுமன்றத்திடம் ஒப்படைக்கப்படும். அதேபோல காணி பிரச்சினையை தீர்ப்பதற்கு தேசிய காணி ஆணைக்குழு ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். காணாமல் போனோர் பிரச்சினை தொடர்பில் நவாஸ் ஆணைக்குழு அறிக்கையின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை செயல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதி வழங்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை செலவுகளை குறைத்தல், புதிய தொழில் வாய்ப்பு உருவாக்கம், உயர் சம்பளம், வரிச்சுமை குறைப்பு, பொருளாதாரத்திற்கான திட்டம், உரிமைய மற்றும் அஸ்வெசும வேலை திட்டங்களை விரிவுபடுத்துதல் உள்ளிட்ட விடயங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. அதிகார பகிர்வு தொடர்பிலும் உறுதிமொழிகள் வழங்கப்பட்டுள்ளன. அரசமைப்பின் 13வது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துவது தொடர்பில் 2024ஆம் ஆண்டு முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைய மாகாண சபைகளுக்கு அதிகாரம் பகிரப்படும். அத்துடன் மாகாண சபைகள் குறித்தான அதேபோல மத்திய அரசால் கையகப்படுத்தப்பட்டுள்ள முதலாம் அட்டவணையில் உள்ள அதிகாரங்கள் மாகாண சபைகளுக்கு மீண்டும் வழங்கப்படும். மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரத்தை வழங்குவது தொடர்பில் நீதிமன்றம் எடுக்கும் பொறுப்பு புதிய நாடாளுமன்றத்திடம் ஒப்படைக்கப்படும். கட்சித் தலைவர்கள் அனுமதித்துள்ள உப அட்டவணை 3இல் உள்ளடக்கப்பட்டுள்ள அதிகாரங்கள் மாகாண சபைகளிடம் ஒப்படைக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை திருப்திப்படுத்துவதற்காக பொருளாதாரம் தொடர்பில் சில அறிக்கைகளை வெளியிடுவதாக தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் சபை உறுப்பினர் நலிந்த ஜயதிஸ்ஸ குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி மற்றும் துறைசார் நிபுணர் என்ற வகையில் அரசியல்வாதிகள் விரும்பும் வகையில் அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் என அவர் செய்தியாளர் சந்திப்பின் போது கோரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கையின் கீழ் தற்பொழுது நடைமுறையில் உள்ள சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலிலிருந்து நாடு விலகினால் பின் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என நந்தலால் வீரசிங்க தெரிவித்த கருத்து தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே ஜெயதிச இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். கடந்த காலங்களிலும் இதேபோன்ற மத்திய வங்கி ஆளுநர் இருந்ததாக குறிப்பிட்ட ஜெயதிச பொருளாதார திவால் நிலைமை தொடர்பில் உயர் நீதிமன்றத்தினால் ஆளுநர் ஒருவர் தண்டிக்கப்பட்டதையும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் சீர்திருத்தங்களை நிறுத்துவதற்கான சாத்தியமான முயற்சிகள் சர்வதேச நாணய நிதிய சட்டத்தை இடைநிறுத்துவதற்கு வழிவகுக்கும் என்று அமெரிக்க செய்தித்தளத்தின் புலனாய்வு அறிக்கை எச்சரித்துள்ளது. எனவே மீட்சியை வலுப்படுத்த சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தை தொடர்ந்து வைத்திருப்பது இன்றியமையாதது என்று குறித்த செய்தித்தளம் வலியுறுத்துகின்றது. தற்போதைய சர்வதேச நாணய நிதியம் ஆதரவு பெற்ற கடன் நிலைத்தன்மையை பாதையானது பொருளாதாரத்திற்கு பாரிய உந்துதலை வழங்கவில்லை என்றாலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் சீர்திருத்தங்களை தடுத்து நிறுத்துவதற்கான சாத்தியமான முயற்சிகள் சர்வதேச நாணய நிதிய திட்டத்தை இடைநிறுத்துவதற்கும் அச்சுறுத்தலுக்கும் வழிவகுக்கும் என்று செய்தித்தளம் குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சில வேட்பாளர்கள் சர்வதேச நாணய நிதிய பிணை எடுப்பு திட்டத்தின் விதிமுறைகளை மறுபரிசீலனை செய்வதற்கான திட்டங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தற்போது நடைமுறையில் இருக்கும் திட்டத்தின் தலைவிதியை சுற்றி நிச்சயமற்ற தன்மையை எழுப்புகின்றது என்று அறிக்கை எடுத்துக் காட்டுகின்றது. எனவே இலங்கையில் பொருளாதார மீட்சியை வலுப்படுத்த சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தை தொடர்ந்து வைத்திருப்பது இன்றியமையாதது என்று அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் யுத்த வெற்றி வீரனாக சிங்கள மக்களால் தலை தூக்கி வைத்துக் கொண்டாடப்பட்ட சரத் பொன்சேகாவே இன்று அந்த மக்களை வெறுத்து ஒதுக்கும் நிலைக்கு ஏற்பட்டுள்ளது. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாகிய பின்னர் மக்களின் எதிர்ப்பால் அந்த பதவியை தூக்கி எறிந்துவிட்டு தப்பியோடினாரோ அந்த நிலைதான் இன்று சரத் பொன்சேகாவிற்கும். ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக இருந்த அவர் தனக்கு ஜனாதிபதி வேட்பாளர் பதவி தரவில்லை என தெரிவித்து சுயேட்சையாக களமிறங்கினார். சென்ற இடமெல்லாம் தன்னை சிங்கள மக்கள் தூக்கி வைத்துக் கொண்டாடுவார்கள் என கனவு கண்ட அவருக்கு மிஞ்சியது ஏமாற்றம்தான். விளைவு சென்ற இடமெல்லாம் வரும் கதிரைகளுக்கு முன்னால் உரையாற்றிய வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு. முன்னர் 2 கூட்டங்களை ஒழுங்கு செய்தார். இரண்டிலும் மக்கள் வரவில்லை. மூன்றாவதாக அலுத்கமகவிலும் கூட்டம், அங்கு மக்கள் வரவில்லை. இதில் சரத் பொன்சேகா உரையாற்றிக் கொண்டிருந்த போது தேரர் ஒருவர் உட்பட சில பேச்சாளர்கள் மேடையில் இருந்ததாகவும் பொதுமக்கள் எவரும் இதில் கலந்து கொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் பதவியிலிருந்து பாலித ரங்கே பண்டாரவை நீக்குவது தொடர்பான கடிதத்தில் கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க கையொப்பமிட்டுள்ளதாக கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாலித ரங்கே பண்டார பொதுச் செயலாளர் பதவியில் தனது கடமைகளை சரியாக செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கட்சி தலைமை உரிய தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தெரிய வருகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் பதவிக்கு அண்மையில் சஜித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகிய தலதா அத்துருகேரளவை நியமிக்குமாறு கட்சியின் பெரும்பான்மையான அதிகாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எனினும் இதுவரையில் தலதா அத்துருகேரள ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்புரிமையை பெறவில்லை. அது தொடர்பில் இதுவரையில் தமக்கு எவ்வித அறிவித்தல்களும் வரவில்லை என தெரிவித்துள்ளார். எனக்கு ஒரு கடிதம் வந்தால் நான் உங்களுக்கு சொல்கின்றேன் என பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் கடமைகளுக்காக 54,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சமூக போலீஸ் சுற்றுலா முதலீடுகள் மற்றும் தேர்தல்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சங்க கரவிட்ட தெரிவித்துள்ளார். 13,000த்திற்கும் அதிகமான வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் 45க்கும் அதிகமான வாக்கு எண்ணும் நிலையங்கள் மற்றும் 3200 நடமாடும் வாகனங்கள் தேர்தல் களத்தில் செயல்படுத்துவதற்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக கரவிட்ட தெரிவித்தார். சட்டவிரோத சுவரொட்டிகள், கட் அவுட்டுகள் மற்றும் பதாதைகளை அகற்றுவதற்காக 1500 பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாகவும் சட்டவிரோத கட் அவுட்டுகள் அகற்றப்பட்டு வருவதாகவும் சங்க கரவிட்ட மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.